அன்பானவர்களே காவத்துள்ளாவில் பேத்து கேட்கிற துவாவை விடவும் தொழுது விட்டு கேட்கிற துவாவை விடவும் நோம்பு திறந்து விட்டு கேட்கிற துவாவை விடவும் தான தர்மங்கள் செய்துவிட்டு கேட்கிற துவாவை விடவும் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு கேட்கிற துவா அல்லாஹுடத்தில் அல்லா விடத்தில் மிக மேலானது அல்லாஹ் அந்த துவாவுக்கு அதே நிமிடத்தில் பதில் சொல்லுவான்

நீர் புகட்டினாங்க தண்ணீர் கொடுத்தாங்க உதவி செஞ்சாங்க செஞ்சு போட்டு சும்மா தவல்லாயில் ஒரு மரத்துடைய நிழலின் பக்கமாக போய் உட்கார்ந்து கொண்டு அல்லாடத்துல கையேந்திராங்க ரப்பி இன்னி லிமா அஞ்சல் தயிலை யால்லா நான் நிக்காக செஞ்சில்ல திருமணம் செஞ்சில்ல யா நீ எனக்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கக்கூடிய அருளாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அருளின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி மூசாலிஸ் தான் துவா கேட்டு கொண்டிருக்கிறாங்க போன ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி திரும்பி வாரா வந்து சொல்றா எங்கட வாப்ப சொன்னார் உங்களை வர சொல்லி எங்கட வாப்ப சொல் உங்களை வர சொல்லி சுபானந்தா சுபானந்தா அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை ஒரு பெண்மணி வந்து எப்படி வந்தால் எப்படி வந்தால் வெக்க நடை போட்டவளாக வந்தாள் என்ன நடை என்ன நடை பெண்ணுடைய நடையையும் அல்லா வர்ணித்திருக்கிறான் பெண்களுடைய நடையையும் அல்லா வர்ணித்திருக்கிறான் ஒரு பெண் வந்தாண்டா விஷயம் முடிஞ்சுங்க சப்ஜெக்ட் முடிஞ்சு அல்லா சொல்றான் பெண்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் தம்شي அலஸ்தஹியா இன் வக்க நடை போட்டவளாக அந்த ரெண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணி வந்தா வந்து சொன்னா எங்கட बाप சொல்றாரு உங்களுக்கு வரச் சொல்லி அவله தான் மெசேஜ் அவله தான் மெசேஜ் அப்ப மூஸா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க சரி இதுல இன்னும் நான் குர்ஆனை மட்டும் பேசுறேன் தஃப்ஸீருக்கு பேசதேவே இல்லை

பாப்பா இவர எங்க வீட்டுக்கு வேலைக்கு கெடுப்போமே உலமாக்கள் ரெண்டு கருத்து எழுதி பாப்பா இவர் எங்க வீட்டுக்கு வேலைக்கு கெடுப்போமே இவர் நல்ல ஒரு வேலைக்காரால் இவருட வேலைக்காரனுக்குரிய சக்தி வாய்ந்தவர் கண்ணால பார்த்தாங்க நாலு பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய ஒரு வாலிய தனியே தூக்கிறாங்க யாரு

அவருக்கு ஒரு ப்ரொப்போசல் உண்டு எங்கேயோ பேசிக்கிறாங்க பேசினவங்க எப்படியோ உங்களோட ரூம்மேட் என்று சொல்லி உங்களுக்கு உங்களை பத்தி அறிஞ்சு உங்களோட நம்பர் எடுத்து உங்களுக்கு ஒரு கால் போட்டு கேட்டாங்க உங்களோட ரூம்மேட் இருக்கிறார் தானே நாங்க அவரைத்தான் எங்கட மவளுக்கு ப்ரொபோசல் பண்ணிருக்கிறோம் அவர் எப்படி நல்ல மாண்டு கேட்டா என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க இல்ல என்னோட தான் இருக்கிறாரு நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ற இல்ல அவரும் காலையில போவாரு நான் ராவைக்கு வருவேன் நான் அவர் எப்பயுமே கட்டில படுத்துக் கொண்டிக்கத்தான் பார்ப்பேன் நான் அவர் தூங்கிக்கக்குள்ள பேத்திடுவேன் நான் தூங்கிக்குள்ள அவர் வருவாரு நாங்க சந்திக்கிறோம் இல்ல அதனால நீங்க என்கிட்ட கேட்க வாணம் எப்படி பதில் எப்படி பதில் ரூம்ல தான் இருக்கிறேன் நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்றது இல்ல சந்திக்கிறது இல்ல இந்த பதில் சொல்ல பல வகையான காரணம் இருக்கும் ஒன்றே அவருடைய உள்ளத்துள்ள பொறாமையும் காரணம் இருக்கும் அப்படி இல்லை ரெண்டாவது காரணம் என்ன உண்மையிலே கரப்டட் எப்படி சொல்ற கரப்டன் சொல்லி அது ஒரு காரணம் இருக்கோ வேணும் என்னங்க சொல்றீ இப்ப மூசாலை சலாம் அந்த பெண்களோட இருந்த நேரம் வெறுமனே இஷாவுக்கு மகிர்வுக்கும் இடப்பட்ட நேரம் ஒரு கிட்டத்தட்ட உளமா கருதிக்கிறாங்க ஒரு ஆடுகளுக்கு தண்ணி கொடுத்த ஆடுகளை வீடுகளே கொண்டே சேர்க்கறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தேவைப்படும் ஒரு மூணு மணி நேரம்தான் அந்த மூசா மூசாலேஸ்லாம் அந்த பெண்களோட இருந்தாங்க அந்த தண்ணி கொடுத்தது பேசினதே உரையாடினது சம்பாஷனை செய்தது எல்லாம் இருந்தது மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்துல அந்த பெண்மணி சொல்றா அமீன் யாரு நம்பிக்கைக்குரியவர் வாப்ப கேட்டாங்க மக்களை பார்த்து உங்களுக்கு எவ்வளவு உறுதியாக எப்படி தெய்வம் நம்பிக்கைக்குரிய சொல்லி அன்பான வாலிபர்களே அல்லாஹ் இறக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாலிப முஸ்லிம் வாலிபர்களுக்கும் அல்லா இந்த பத்திரத்திரத்தின் சீபாக்குவானாக அந்த பெண்கள் சொன்னாங்க எங்களோட இவர் இருந்தாரே ஆனா இவ்வளவு நேரத்துக்கும் அவர் அவருடைய கண்ணால எங்களை அவர் ஏறி பார்க்கவில்லை யாருக்கு தந்த கண்ணை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆளுமை இருக்குமோ அவரிடத்தில் அமானிதம் இருக்கும் மற்றவண்ட சொத்தை பாதுகாக்கிறது லேசி மற்றவண்ட ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கிறது லேசி ஏட கண்ணை பாதுகாப்பது இம்பாசிபிள் إذا كان أمين لم كوريه مر إن خير من استأجرت القوي الأمين إذا كوريه مكلاه الله إني بقولي ما كيرلو